வணக்கம், welcome to Djea's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு evening snacks செய்ய போகிறோங்க. ஒரு கப் மைதா, 2 வெங்காயம், ஒரு கேரட் இருந்தாலே போதும். அந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை செய்தெல்லாம் வாங்க, எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. மைதா ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இல்லை 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். இந்த மேல் மாவுக்கு தேவையான சால்ட்டு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். இதை அப்படியே மூடி போட்டு வச்சுடுவோம். ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே அது ஸ்டஃபிங்க்கு என்னென்ன செய்யலான்றதை பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இந்த 2 வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நீள் வாக்கில் வெட்டியிருக்கேன். இந்த 2 வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வேகட்டும். இந்த பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துடுது. இப்போது அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சீரகப்பொடி அரை டீஸ்பூன், கேரட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி அண்ட் புதினா. அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சாட் மசாலா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான இந்த வெங்காயம் தேவையான சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே உருட்டி எடுத்துக்கலாம். அந்த மைதா மாவு 1/2 அன் ஹவர் ஆகுது, அதை உருட்டி எடுத்துக்கலாம். மாவு எப்படி சாஃப்டாக இருக்கு பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பால் பாலாக உருட்டிட்டோம். இதை எடுத்து நம்ம சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி உருட்டிக்கலாம்.
இந்த மாவை துவச்சி அப்படியே உருட்ட வேண்டியதுதான். இதை அப்படியே ரெண்டாக வெட்டிக்கலாம். வெட்டிட்டு இந்த மாதிரி மூடிடுங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. இந்த ஸ்டஃபிங்கை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு அப்படியே விட்டுட வேண்டியதுதான். இதே மாதிரி எல்லாத்தையும் செய்துக்கலாம். எல்லாத்தையும் அப்படியே ஸ்டஃபிங் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அடுப்பில் எண்ணெயை வச்சு காயுது எண்ணெய். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் அப்படியே திருப்பி போட்டு நல்லா செவந்ததும் எடுக்கணும். செவந்து வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்துக்கலாம். சூப்பராக evening snacks ரெடி ஆகிடுது பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி evening snacks பசங்களுக்கு லீவு நாளுன்றதால செய்து கொடுக்கலாம். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அப்படியே என்னோட நிறைய ரெசிபிஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். Thank you. Next ரெசிபியில் பார்க்கலாம்.